Hi friends, welcome back our channel. நம்ம விலாக் பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாச்சு வீடியோ போட்டு. இந்த வீடியோக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தேன். ஏன்னா லாஸ்ட் டைம் நான் 300 போட்ட ஒர்க் எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நல்ல ரெஸ்பான்ஸ். நான் போட்ட வீடியோலேயும் அந்த வியூஸ் பார்த்திங்க அப்படின்னா நிறைய போயிருந்துச்சு. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட்னால தான் எனக்கு இவ்வளோ வியூஸ் போயிருக்கு. Thank you so much. ஏன்னா எனக்கு கொஞ்சம் வியூஸ் போகாதப்ப எனக்கு வீடியோ போடணும் அப்படிங்கிற ஐடியாவே இருக்காது. அதுக்கப்புறம் இந்த வீடியோஸ் பார்க்குறப்ப நிறைய மெசேஜ், நிறைய கமெண்ட், இந்த மாதிரி நிறைய வரப்போ எனக்கே ஒரு என்கரேஜாக இருந்துச்சு. சரி, நம்ம மீண்டும் இந்த வீடியோ போடுவோம். நான் இடையில பார்த்தீங்கன்னா நிறைய ப்ளவுசஸ் போட்டோம். எனக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் இல்லாதனால நான் வீடியோ போடாமல் விட்டுட்டேன். பார்த்தீங்க அப்படின்னா நான் பழைய வியூஸ் இன்னும் நல்லா வியூஸ் போயிட்டே இருக்குது. எனக்கு இதை பார்த்துட்டு நிறைய யூடியூப் கஸ்டமர் நிறைய பேர் வந்து எனக்கு கொரியர் மூலியமாகவோ நேரில் வந்தோ பக்கத்தில் இருக்கவங்க நிறைய ஆர்டர் கொடுத்துருந்தாங்க. Thank you so மச்ங்க. பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நான் காமிக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா 300 to 350 இருக்க ஒர்க் மட்டும்தான். இடையில ஒரே ஒரு ப்ளவுஸ் மட்டும்தான் கொஞ்சம் ஒரு 700 1000 அந்த ரேஞ்ச் வரும். மற்ற ப்ளவுஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா 300 ஒர்க்கு தான். இது ரொம்ப நம்ம ரேட் கம்மியாக பண்ணிகிட்டு இருக்கனால நல்ல மூவிங்கில் இருக்குது. இந்த மாதிரி ஒர்க் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா 300. சாரீ கலர் என்ன வருதோ அதை மெயின் பண்ணி தான் நம்ம இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சிம்பிளாக போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இது ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா டைலர் ஒர்க்குங்க. டைலர் இந்த ஒர்க்கில் எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம டிசைன்ஸ் மட்டும்தான் போட்டு கொடுக்கணும். ஸ்டிச்சிங் அவங்களே பண்ணிக்குவாங்க. ஸோ அவங்க இது லோக்கலில் இருக்க டைலர் தான் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு 3 சாரீ, இந்த 3 சாரியுமே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். 2 சாரீ ஆல்ரெடி ஒர்க் காமிச்சாச்சு. இது மூணாவது சாரீ. இது பார்த்தீங்கன்னா light pink with violet colour, அதாவது ப்ளூ கலர் காம்பினேஷனில் அந்த சாரீ கொடுத்துருந்தாங்க. இந்த சாரீக்கு பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒர்க் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா நல்ல ப்ளூ கலர் அப்படிங்கிறனால பேபி பிங்க்கில் ஒர்க் போடவும் நல்ல காம்பினேஷன் சூப்பராக இருந்துச்சு. அவங்க பார்த்தீங்க அப்படின்னா எனக்கு 1 இன்ச்சுக்கு மேலே அகலம் அதிகமாக டிசைன் போட வேணாம், சிம்பிளாக இருந்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி குட்டி குட்டி மேங்கோ போட்டு, சாரியில் மேங்கோ இருந்தனால மேங்கோ குட்டி குட்டி மேங்கோ போட்டு பார்டரில் பார்த்தீங்கன்னா ஸ்லீவுக்கு சிம்பிளாக இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். தொடர்ந்து உங்களோட சப்போர்ட்டிவ் கொடுங்க. Thank you so much. அடுத்து பார்த்தீங்கன்னா இது ஒரு கஸ்டமர், இவங்களோட ஒர்க் எல்லாமே முடிஞ்சிச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஊருக்கு பக்கத்து ஊரில் மோகனூர்லேருந்து தான் இவங்களும் யூடியூப் பார்த்துட்டு தான் நம்ம கஸ்டமர் வந்து நம்மளுக்கு அந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு க்ரீன் கலர் காம்பினேஷனில் இதுக்கு எல்லாமே பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் ப்ளவுஸ். அதாவது இது எல்லாமே ஓல்டு சாரீ. அவங்க ப்ளவுஸ் பத்தாதனால இந்த மாதிரி சில்க் காட்டன் ப்ளவுஸ் எடுத்து எனக்கு இந்த மாதிரி ஒர்க் போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா 350ஆன ஒர்க்கு தான். நெக் எல்லாமே மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. இவங்களும் ஆக்சுவலாக டைலர் தான், அவங்களே ஸ்டிச் பண்ணிக்குவேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஸ்லீவுக்கும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி 2 ஃப்ளார் வந்து 3 ஃப்ளார் வர மாதிரி ஒர்க் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது சாரீ. இது வந்து ஒரு பாசாங் க்ரீன்ங்கிற மாதிரி இருந்தது. பாசாங் க்ரீன் வித் ப்ளூ கலர் காம்பினேஷனில் கொடுத்துருந்தாங்க. இடையில பார்த்தீங்க அப்படின்னா காப்பர் ஜரி வந்துருந்தது. இந்த கலர் ரெண்டு கலருமே மிக்ஸ் பண்ணி இந்த ப்ளூ கலர் ப்ளவுஸ்க்கு ஒர்க் போட்டிருக்கோம். இந்த ரிங் ஃப்ளவர் தான் அவங்க கஸ்டமர் ஆல்ரெடி வரப்போ இந்த ப்ளவுஸ் ஓடிட்டு இருந்தது. இதே எனக்கு போட்டு கொடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அந்த க்ரீனும் ரெட்டும் மிக்ஸ் பண்ணி இந்த மாதிரி ஒர்க் போட்டிருக்கோம். ஒர்க் எப்படி இருக்குங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நீங்களும் இந்த மாதிரி ஒர்க் தேவைப்பட்டுச்சு அப்படின்னா என்னோடய வாட்ஸ்அப் நம்பர் கீழே ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ரொம்ப அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஒர்க் போட்டு தரோம். ஃப்ரீ ஷிப்பிங் தான். கொரியர் சார்ஜ் எல்லாமே பார்த்திங்கன்னா ஒரு 4 ப்ளவுஸ் 5 ப்ளவுஸ் சேர்ந்த மாதிரி கொடுத்தீங்க அப்படின்னா கொரியர் சார்ஜு ஃப்ரீ தான். அடுத்து பார்த்திங்கன்னா ஒரு லைட் பிங்க்கில் கொடுத்துருந்தாங்க. ப்ளவுஸ் பார்த்திங்க அப்படின்னா க்ரீன் கலர் டார்க் க்ரீனில் கொடுத்துருந்தாங்க. அவங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க் கொடுத்துருந்தோம். இதுவும் பார்த்திங்க அப்படின்னா 350க்கான ஒர்க்கு தான். கொடி மாதிரி நடுவில் ரிங் மாதிரி வந்துருந்தோம். இது எல்லாமே கஸ்டமர் வந்து இந்த டிசைன்ஸு 350க்கு ஒரு அஃபோர்டபுள் ஒரு 10 to 15 piece மட்டும்தான் இருக்குது. அந்த டிசைன்ஸ் எல்லாமே காமிச்சோம். அதை அவங்க செலெக்ஷன் பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க. அது மாதிரி ஒர்க் போட்டு கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்து பார்த்திங்கன்னா இதுவும் ஒரு 350க்கான ஒர்க்கு தான். இந்த கலர் காம்பினேஷனில் போட்டிருக்கோம். இந்த ஒர்க் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த ரெண்டு கஸ்டமரோட ஒர்க்கும் முடிச்சாச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதாவது சிங்கிள் நெக்குக்கும் கைக்கும் மட்டும் ஒரு ஃப்ளார் வேறு மாதிரி கேட்டிருந்தாங்க. அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி ஹேண்டுக்கும் பேக் நெக்குக்கும் வர மாதிரி இந்த ஒரு தாமரை டிசைன் மாதிரி நல்லா இருந்துச்சு. இந்த ஒர்க்கு பார்க்க நீட்டாக இருந்தது. இந்த மாதிரி ஒர்க் போட்டு கொடுத்துருக்கோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 250 இந்த ரேஞ்சு தான் வரும். ஒர்க்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹெவியாக இருக்க மாதிரி, சிங்கிள் ஃப்ளாராக இருந்தாலும் கொஞ்சம் ஹெவி ஃப்ளாராக கொடுத்து ஒர்க்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். இந்த சாரீக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிங்க் வித் வயலட் கலர் வர மாதிரி காம்பினேஷன் இருந்துச்சு. சாரியில் என்ன ஃப்ளார் வருதோ அதவே ஸ்லீவுக்கும் பேக் நெக்குக்கு கொடுத்துருந்தோம். இதுவும் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். ஆல்ரெடி இந்த கஸ்டமர் நம்மளோட ரெகுலர் கஸ்டமர் தான். ஒரு 10 ப்ளவுஸ்க்கு மேலே நேற்றே போட்டு வாங்கிட்டு போயிட்டாங்க. எனக்கு மீண்டும் இந்த யூடியூப் மூலிமா நிறைய ஆர்டர்ஸ் வரனால சரி நம்ம தொடர்ந்து வீடியோ போடலாம், ரொம்ப கொஞ்சம் என்கரேஜாக இருக்குது அப்படிங்கிறனால மீண்டும் இந்த வீடியோ கன்டினியூ பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக உங்களோட சப்போர்ட்டை கொடுங்க. Thank you so much. இது பார்த்திங்க அப்படின்னா அதே கஸ்டமர் தான். இவங்களும் டைலர் ஒர்க்கு தான். இவங்க மார்க் பண்ணி கொடுத்துட்டாங்க. இந்த மாதிரி ஒர்க் தான் நம்ம பேஜ்லேருந்து எடுத்து கொடுத்துருந்தாங்க. இந்த ஒர்க்கும் நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். ஸ்லீவுக்கு பார்த்தீங்கன்னா பார்டரில் வர ஹாஃப் ஹேண்டுக்கு we neck மாதிரி வர மாதிரி கேட்டிருந்தாங்க. இந்த மாதிரி ஒர்க் கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துட்டோம். இது எல்போ ஸ்லீவ்லேயும் சரி, ஷார்ட் ஸ்லீவ்லேயும் சரி, சிங்கிள் ஸ்லீவ்லேயும் சரி இந்த மாதிரி ஒர்க் வரும். அதுக்கேற்ற மாதிரி நம்ம ப்ளவுஸ் ஒர்க் போட்டுக்கலாம். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா 2 ஒர்க் போயிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாத்துக்குமே தெரியும் நம்ம ரெண்டாவது மிஷினும் பர்ச்சேஸ் பண்ணது. அதில் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி ஒர்க். இது பார்த்திங்கன்னா கரூர் கஸ்டமர், அவங்க பஸ்ஸில் வச்சு விட்டுருந்தாங்க. அவங்களுக்கும் ஒர்க் முடிச்சுட்டு சேரீ கொடுக்கல, சேரீக்கு பதிலாக நூல் என்ன நூலோ அந்த நூல் கலர் காம்பினேஷன் கொடுத்து விடுங்க அப்படின்னும் அந்த நூல் கொடுத்தாங்க. கலர் வந்து கோல்டும் வயலட் கலந்து போட்டோம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிராண்ட் ப்ளவுஸ் தான். டிசைன்ஸ் ஆல்ரெடி நம்ம இன்ஸ்டா பேஜை பார்த்துட்டு இந்த டிசைனே போடுங்க அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்கும் ஒர்க் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், முக்கியமாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன்ஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. தொடர்ந்து இந்த வீடியோ பார்க்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.